இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவன் சுயம்பு மூர்த்தியாக பக்தர்களுக்கு அருள்பாலிச்சுட்டு வர்றாரு. இந்த தலத்துல லிங்கம் இடது புறத்துல சாய்ந்தபடி இருக்குங்க. மத்தியில ஒரு பிளவானது காணப்படுது. பார்வைக்கு லிங்கம் இரண்டு பகுதிகளாக பிரிந்திருப்பது போல காணப்படுங்க. இதுல வலதுபுறம் இருக்கக்கூடிய பகுதியை சிவன் அம்சம் என்றும் இடதுபுறத்துல இருக்கக்கூடியதா அம்பாள் அம்சம் என்றும் சொல்லுவாங்க. இந்த ஆலயத்துல தினமும் சாமிக்கு பூஜை நடக்கும்போது கருவறையில எறும்புகள் எல்லாமே வரிசையாக ஊர்ந்து வந்து சாமிக்கு படைக்கக்கூடிய நெய்வேத்திய பொருட்களை எடுத்து சாப்பிடக்கூடிய அதிசயம் இந்த கோவிலில் தான் நடக்கும். இந்த கோவில் எங்கு அமைந்திருக்கிறது? இந்த கோவிலில் இருக்கக்கூடிய இறைவனை வழிபட்டால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்? என்ன மாதிரியான பிரச்சனைகளுக்கு இந்த ஆலயத்தில் வந்தால் தீர்வு கிடைக்கிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்டு வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்பயுமே வீட்டில் சண்டையும் சச்சரவுமாக இருக்குதா? உங்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தமாக இருக்குதா? திருமண வரன் கைகூடுற மாதிரியாக வந்து கைகூடாமல் போயிட்டு தள்ளி கொண்டே போயிட்டு இருக்குதா? இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிச்சுட்டு வர்றாருங்க. சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்கள்ல இது 70வது தேவார தலமாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த தலத்தில் இருக்கக்கூடிய மூலவர் எறும்பீஸ்வரர் மற்றும் பிப்ளிகேஸ்வரர் என்றும் அழைக்கப்படுறாருங்க. உற்சவர் சோமஸ்கந்தர் ஆவார். அம்மன் தாயார் பார்த்தீங்கன்னா நறுங்குழலி நாயகி, சௌந்தர நாயகி அப்படின்னும் அழைக்கப்படுறாங்க. இந்த ஆலயத்தில் தலை விருட்சகமாக வில்வ மரம் இருக்குதுங்க. தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம் இருக்குது. அகம பூஜை பார்த்தீங்கன்னா காமிகமாகுங்க. இந்த ஆலயத்துக்கு புராண பெயர் பார்த்தீங்கன்னா திருவெரும்பியூர், thiruverumbur ஆகுங்க. இந்த ஆலயத்துக்கு வரக்கூடிய முகவரி பார்த்தீங்கன்னா அருள்மிகு எறும்பீஸ்வரர் திருக்கோவில், thiruverumbur, திருச்சி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஆலயத்தில் காலை 6:30 மணி முதல் மணி 12 மணி வரைக்கும் நடையானது திறக்கப்பட்டிருக்கும். அதற்கு பிறகு மாலை 4:30 மணி முதல் இரவு 8 மணி வரைக்குமே நடை திறந்திருக்கும். அந்த நேரத்தில் பக்தர்கள் சென்று தரிசனம் செஞ்சுக்கலாங்க. இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா தினமும் 6 கால பூஜையானது நடைபெறுதுங்க. காலை 5:30 மணிக்கு உசத்கால பூஜையானது நடைபெறுது. அதற்கு பிறகு காலை 8 மணிக்கு காலசந்தி பூஜை, காலை 10 மணிக்கு உச்சிக்கால பூஜையானது நடைபெறுது. அதற்கு பிறகு மாலை 5 மணிக்கு சாயராட்ச பூஜை, மாலை 7 மணிக்கு இரண்டாம் காலம் மற்றும் இரவு 8 மணிக்கு அர்த்த ஜாம பூஜையோடு 6 கால பூஜைகள் நிறைவடைங்குதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா இந்த தல இறைவனிடம் வந்து நம்ம என்ன வேண்டுதல்கள் வைத்தாலுமே சரிங்க, சோம்பல்கள் அனைத்துமே நீங்கி சுறுசுறுப்பாக உழைக்கக்கூடிய குணமானது நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே இதுவரைக்கும் இருந்துட்டு வந்த அனைத்து விதமான துன்பங்களும் துயரங்களும் நீக்கிவிடும் அப்படின்னு பக்தர்களுடைய நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. இந்த வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறிய பிறகு பக்தர்கள் சாமிக்கு வந்து வஸ்திரம் அணிவித்தும் சக்கரை பொங்கல் படைத்தும் தங்களுடைய நேர்த்தி கடனை அவங்க செலுத்திட்டு போவாங்க. இந்த ஆலய கருவறையில சிவலிங்கம் புற்று வடிவில் மேடும் பள்ளமாக ஒரு முழுமையான அமைப்பு இல்லாமல் மணல் லிங்கமாக காட்சியளிக்கிறாருங்க. அதனால தான் லிங்கத்திற்கு அபிஷேகம் என்பது இந்த ஆலயத்தில் செய்யப்படுவதில்லை. அதற்கு பதிலாக எண்ணெய் காப்பு மட்டுமே செய்யப்படுதுங்க. மேலுமே இங்கு லிங்கம் இடது புறத்துல சாய்ந்தபடி இருக்க மத்தியில் ஒரு பிளவானது இருக்குது. இது பார்வைக்கு லிங்கம் இரண்டு பகுதிகளாக பிரிந்திருப்பது போல காணப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா இதில் வலதுபுறம் இருக்கக்கூடிய பகுதியை சிவன் அம்சம் என்றும் இடதுபுறத்தை அம்பாள் அம்சம் என்றும் சொல்லுவாங்க. இந்த லிங்கத்தை சிவசக்தி லிங்கம் அப்படின்னு அழைப்பாங்க. சிவமும் சக்தியும் ஒன்று என்பதை இந்த வடிவமானது நமக்கு உணர்த்துகிறதுங்க. மேலுமே பார்த்திங்கன்னா தினமும் சாமிக்கு பூஜைகள் நடக்கும்போது கருவறையில் எறும்புகள் வரிசையாக ஊர்ந்து வந்து சாமிக்கு படைக்கக்கூடிய நெய்வேத்திய பொருட்களை எடுத்துக்கொள்ளுமாங்க. இதனை சிவனே எறும்பு வடிவில் வருவதாகவும் பக்தர்களால் சொல்லப்படுது. இந்த நேரத்தில் சுவாமியை வழிபடுவது ரொம்ப ரொம்ப விசேஷமானதாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த ஆலயத்தோட பிரகாரத்தில் சொர்ண கால பைரவர் சன்னதியும் இருக்குதுங்க. இது ரொம்பவே உக்கிரமாக இருக்கக்கூடிய இவரது சன்னதிக்கு நேர் எதிரில் பார்த்தீங்கன்னா கஜலட்சுமிக்கென்று தனி சன்னதியும் அமைஞ்சிருக்குது. ஒரே சமயத்தில் இந்த இரண்டு பேரையும் வேண்டிக் கொண்டோம் அப்படின்னா பயங்கள் அனைத்துமே நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே குடும்பத்தில் ஐஸ்வர்யம் பெருகி கொண்டே இருக்கும் அப்படின்னு பக்தர்களோட நம்பிக்கையாக சொல்லப்படுது. இந்த தலத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் நறுங்குழல் நாயகி அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. இவங்களுக்கு தனி சன்னதியில தெற்கு பார்த்தபடி காட்சி அளிச்சுட்டு வராங்க. அம்பாள் நறுமணம் வீசும் கூந்தலுடன் இருக்கிறாள் என்பது ஐதீகமாகவே சொல்லப்படுதுங்க. அதனால தான் இந்த பெயர்ல அம்பாள் அழைக்கப்படுறாங்க. இவங்களுக்கு தினமும் வேறு வேறு விதமான அலங்காரங்கள் செய்யப்படுவது வழக்கமாகும். இதனால அம்பாள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கோலத்துல பக்தர்களுக்கு அருள் பாலிச்சிட்டு வராங்க. இவங்களுக்கு முன்புறம் ஆதியில வழிபடப்பட்ட அம்பாள் சிலையும் இருக்குதுங்க. மேலுமே இந்த ஆலயத்துல சிவன் கருவறைக்கு முன்பு இருக்கக்கூடிய துவார பாலகர்கள் ஒருவர் பார்த்தீங்கன்னா கோப முகத்துடன் காட்சியளிக்கிறாரு. இன்னொருத்தர் பார்த்தீங்கன்னா சாந்த முகத்துடன் காட்சியளிக்கிறாரு. இந்த கோவிலுக்கு வரக்கூடியவங்க மனதுல கோபம், ஆணவம் போன்ற குணங்களை இத்தல இறைவனை வணங்கிய பின்னாடி அவர்கள் சாந்த கோலத்தை அடைகிறாங்க என்பதை உணர்த்துவதற்காகத்தாங்க இந்த வடிவமானது எடுத்துக்காட்டுது. மேலுமே பார்த்தீங்கன்னா கோஷ்டத்தில் சிவனுக்கு பின்புறத்துல சிவனும் மகாவிஷ்ணுவும் சேர்ந்த சங்கர நாராயணரும் ருத்திர பந்தல்ல கீழே நடராஜர் காலில் கொலுசு அணிந்த கோலத்துல இருப்பது ரொம்பவே சிறப்பானதாக சொல்லப்படுது. முன்னொரு காலத்துல தரகாசுரன் என்ற அரக்கன் இந்திர லோகத்தை கைப்பற்றி இந்திரனையும் தேவர்களையும் கொடுமைப்படுத்தி துன்புறுத்தி வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க.
அவர்களிடமிருந்து தங்களை காக்கும்படி தேவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து பிரம்மாவிடம் முறையிட்டனர். அதற்கு பிரம்மா பூலோகத்துல இந்த தலத்தின் குன்றின் மீது சிவன் சுயம்பு லிங்கமாக எழுந்தருளி இருப்பதாகவும் லிங்கத்திற்கு மலர் வைத்து பூஜை செய்து வழிபட்டால் அவர் அசுரனை அழித்து விடுவார் என்றும் கூறினாருங்க. அதன்படி தேவர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த தலத்திற்கு வந்ததாகவும் சொல்லப்படுது. அதற்கு பிறகு அசுரனின் கண்ணில் படாமல் இருப்பதற்காக சின்ன எறும்பின் வடிவம் எடுத்து சிவனை வழிபட்டதாகவும் சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா சிவனின் உச்சி, அதாவது தலையில மலர் வைக்க பானத்தின் மீது ஏறிய போது லிங்கம் வளவளப்பானதாகவும் செங்குத்தாக இருந்ததால் அவர்களால் மேலே ஏற முடியலைங்க. தேவர்கள் படும் துயரத்தை கண்ட சிவபெருமான் அவர்கள் எளிதாக ஏறி வர மண்புற்று போல தன்னுடைய உருவத்தை மாற்றிக்கொண்டது மட்டும் இல்லாம சற்றே இடப்புறமாக சாய்ந்து கொண்டாருங்க. அதற்கு பிறகு தேவர்கள் எளிதாக ஏறி போய் சிவன் தலையில மலர் வைத்து வழிபட்டதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே அவர்களுக்கு அருள் புரிந்த சிவபெருமான் தாரகாசுரனை அழித்து தேவர்களை காத்திருக்கிறாரு. அதனாலதான் எறும்பீஸ்வரர் என்ற பெயர் வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. எறும்புகளுக்கு அருள் தந்த ஈஸ்வரன் எழுந்தருளிய இடம், அதனாலதான் இந்த தலம் எறும்பூர் என்றும் அழைக்கப்படுதுங்க. thiruverumbur என்று தற்போது அழைக்கக்கூடிய திரு எறும்பூர் தமிழ்நாட்டின் பெரும் நகரங்கள்ல ஒன்றான திருச்சிராப்பள்ளியிலிருந்து தஞ்சை செல்லும் பாதையில 13 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கக்கூடிய சிவத்தலமாகுங்க. thiruverumbur எறும்பீஸ்வரர் கோவில் திருநாவுக்கரசரால பாடப்பெற்ற சிவாலயம் என்றும் சொல்லப்படுது. இது திருச்சி மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய ஆலயமாகும். இந்த கோவில் ஒரு சிறு குன்றின் மீது அமைஞ்சிருக்குதுங்க. இந்த ஸ்தலத்துல நவகிரக சன்னதியில சூரியனுடன் அவரது மனைவிகளான உஷா, பிரதுஷா இருவரும் ஒருவருக்கொருவர் நேருக்கு நேர் பார்த்தபடி காட்சியளிக்கிறாங்க. இந்த கோவிலுக்கு இடதுபுறத்துல கைலாசநாதருக்கு தனி கோவிலானது அமைஞ்சிருக்குதுங்க. இந்த தலத்துல பார்த்தீங்கன்னா பிரம்ம தீர்த்தம், பதும தீர்த்தம், மது தீர்த்தம், குமார தீர்த்தம் என 4 தீர்த்தங்கள் அமைஞ்சிருப்பது தனி சிறப்புக்குரிய விஷயமாகவும் சொல்லப்பட்டிருக்குது. மேலுமே பார்த்தீங்கன்னா ஆதிசேஷனும் வாயு தேவனுக்கும் இடையில யார் பெரியவங்க அப்படின்னு போட்டி வந்த போது வாயுவால பெயர்க்கப்பட்ட மேருமலையின் ஒரு பகுதியே இங்கு மலையாக இருக்குதாமாங்க. கருவறைக்கு பின்புறத்துல 2 காசி விஸ்வநாதர் சன்னதிகளுக்கு மத்தியில சண்முக சுப்பிரமணியர் தனி சன்னதியும் வள்ளி தெய்வானையுடன் அருள்பாலிச்சுட்டு வராங்க. இவர்கள் பலிபீடத்திற்கு கீழே அறுகோண சக்கர வடிவமும் காணப்படுதுங்க. மேலுமே சாமியையும் இந்த சக்கரத்தையும் வழிபட்டோம்னா அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கிவிடும் அப்படின்னு நம்பிக்கையா சொல்லப்படுது. இந்த ஆலயத்துல தல விநாயகர் திருநாமம் செல்வ விநாயகர் என்றும் அழைக்கப்படுறாரு. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா முற்றிலுமே கற்களால் அடைக்கப்பட்ட கருவறை கொண்ட ஸ்தலமாகுங்க.
மூலவர் லிங்கம் மண்புற்று வடிவில் அமைந்திருப்பது. அதனால நேரடியாக அபிஷேகம் செய்யாமல் நீர் புகாதபடி கவசம் பொருத்திய பிறகுதாங்க இந்த தல இறைவனுக்கானது அபிஷேகம் நடைபெறுவது வழக்கமாகுங்க. மேலுமே இந்த தலத்துல மும்மூர்த்திகள்ல சிவன் தவிர இருவரான திருமால் மற்றும் பிரம்மா வந்து வழிபட்ட சிறப்புடைய தலமாகவும் சொல்லப்பட்டிருக்குது. இந்திரன் முதலான தேவர்களும் அகத்தியர், நமிஷ முனிவர் மற்றும் முனிவர்களும் இந்த தலத்தில் சிறப்பறிந்து இங்கு வந்து வழிபட்டு சென்றதாகவும் சொல்லப்பட்டிருக்குதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends. உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. மேலுமே இந்த ஆலயத்துக்கு போயிருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.